இன்று கடலூர் மாவட்டம் பெரங்கியம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. கண்ணன், திருமதி ரேவதி அவர்களின் அன்பு மகன் க. ரிஷிகேசவன் அவர்களின் பதிமூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை க. ரிஷிகேசவன் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, மாமா, அத்தை, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று பதிமூணாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு கண்ணன் சார், திருமதி ரேவதி மேம் இவர்களின் மகன் க ரிஷிகேசன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
ரிஷிகேசவன் ரிஷிகேசவன் அவரோட பிறந்த நாள் வாழ்த்துகள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் இனிய தினத்தில் நம்ம அம்மாமார்களுக்கு ஐயாமார்களுக்கு உணவளித்ததுக்கு ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி. அவங்க நீடோடி வாழ்க, நீடோடி வாழ்க.
ரிஷிகேசவனை இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைத்து முதியோரும் மனமாற வாழ்த்தி தேவனின் அருள் அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
ரிஷிகேசவன் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்.
ஆ. ம்.